நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய மருத்துவ சேவையை போற்றுகின்ற வகையில் எங்கெல்லாம் மக்கள் அவர்களுக்கான அடிப்படை தேவைகள், கட்டமைப்புகள், கட்டிடங்கள் தேவைப்படுகிறது என்பதை கண்டறிந்து அதற்கான திட்டங்களை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்து திட்டங்களை நிறைவேற்றி தந்தவர் நமது மாண்புமிகு மருத்துவர் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மாசு என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நமது சட்டமன்ற உறுப்பினர் வைக்கின்ற கோரிக்கையை தாண்டி நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களே தனது சொந்த மாவட்டமாக கருதி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கென்று பல்வேறு கோடி ரூபாயில கட்டிடங்கள், குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின் பேரில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இரண்டாவது மருத்துவ கல்லூ பல் மருத்துவக் கல்லூரியை புதுக்கோட்டைக்கு நமது தமிழக முதலமைச்சர் வழிகாட்டுதலில் புதுக்கோட்டையில் உருவாக்கி அறுபத்தி மூன்று கோடி ரூபாயில் கட்டி தந்தவர் மாண்புமிகு நமது அமைச்சர், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மாசு அவர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை நான் ஏன் குறிப்பிட சொல்கிறேன் என்றால், புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடந்த காலங்களில் இந்த மருத்துவத்துறைக்கான கட்டமைப்புகள் அதற்கேற்றாற்போல் நவீன வசதிகள் இல்லாத நிலையை அறிந்து இது போன்ற கட்டிடங்களை தந்ததோடு மட்டுமல்ல, அருகிலே திரும்பி பாருங்கள் எப்படி அழகு வாய்ந்த ஒரு சிறப்பான கட்டிடத்தை இங்கே கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே நவீன ஒரு பரிசோதனை கூடமும் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதால் கிராம பகுதிகளுக்கும் மக்களுக்கு ஒரு மருத்துவ வசதி கிடைக்க வேண்டும் என்பதில் அயராது பாடுபடுகின்ற மனிதநேயமிக்க நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பல திட்டங்களை இந்த மண்ணிற்கு தந்து இந்த நாள் முழுவதும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய்க்கு மேலான பணிகளை, கட்டிடங்களை திறந்து வைக்க இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி கூறி.